இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். டைரக்டர் எழில் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து தேசிங்கு ராஜா அப்படின்னு ஒரு படம் பண்ணார். விமல் தான் அந்த படத்தோட ஹீரோவாக பண்ணியிருந்தார். அந்த படத்தோட காமெடியனா சூரி பண்ணியிருந்தார். அது இல்லாமல் நிறைய காமெடியன்ஸும் இருப்பாங்க. படம் பயங்கர ஃபன்னாக இருக்கும், விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த படத்துடைய பார்ட் டூ பண்ணுறாங்க, Desingu Raja part two. But இந்த படத்தில் சூரி கிடையாது. இந்த படத்தோடைய ஹீரோவாக விமல் தான் நடிக்கிறார். இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்குமே ரீசெண்ட் டைம்ஸில் தான் சென்னையில் முடிச்சிருக்காங்க. இதை தாண்டி இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி தேசிங்கு ராஜாவுடைய ப்ரீக்குவலும் கிடையாது, சீக்குவலும் கிடையாது. ஃப்ரெஷ்ஷான ஒரு கண்டென்ட். பட் டைட்டில் மட்டும் தேசிங்கு ராஜா பார்ட் டூன்ற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த படத்தோடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஃப்ரெண்ட்ஸ் சின்ன வயசில் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நாள் போக அவங்க மூணு பேரும் பிரிஞ்சு போய்ட்றாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு வந்து ஃபீமேல் கேரக்டர், அவங்க வந்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு வந்து மேல் ஃப்ரெண்டு, அவர் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கார். இன்னொரு ஒரு ஃப்ரெண்டும் மேல் ஃப்ரெண்டு தான், அவர் அதே ஊரில் திருடனாக இருக்கார். அதை தாண்டி அவங்க கூட படித்த நிறைய பேர் அதே ஊரில் திருடனாகவும் ரவுடியாகவும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து படத்தில் என்ன ஃபன் பண்ணுறாங்கன்னா இந்த படத்தோடைய சப்ஜெக்டாக இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. கேட்கும் போதே பயங்கர ஃபன்னாக இருக்குது. எழில் இந்த வாட்டியும் ஒரு பயங்கரமாக வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற ஒரு படத்தை ரெடி பண்ணியிருக்காருன்றதுல டவுட்டே இல்லை. அண்டு டூ டி என்டர்டைன்மெண்ட்ஸோடைய ப்ரொடக்ஷனில் Suriyaவுடைய நடிப்பில் பிரசாந்த் பாண்டியராஜனுடைய டைரக்ஷனில் ஒரு படம் ரெடியாக போகுது அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. பிரசாந்த் பாண்டியராஜன் இதுக்கு முன்னாடி விலங்கு அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருந்தார். அது பிளாக் பஸ்டர் ஹிட். அதில் ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விலங்குன்ற வெப் சீரிஸோட ஹீரோவும் விமல் தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே பிரசாந்த் பாண்டியராஜன் ரீசெண்ட் டைம்ஸில் Suriya அவர்கள்கிட்டையும் ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை Suriya அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இவங்க ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் பிரசாந்த் பாண்டியராஜன் பயங்கர பிஸியாக இருக்கார். சுதா கொங்காரா அடுத்து Suriya ப்ராஜெக்ட் போனதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறாங்கன்ற ஒரு கொஸ்டின் மார்க்கில் இருந்தாங்க. பட் நாம் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து சுதா கொங்காரா வெளியில் வந்தோடனே சொல்லும் இவங்க துருவிக்ரமுக்காக ஒரு படம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அண்ட் இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டரை இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் தான் இந்த படத்தோடைய மியூசிக் பண்ண போகிறாரு. இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய ப்ரொடக்ஷனை லைக்கா இல்லைனா சாந்தி டாக்கீஸ் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. Suriya அவருடைய நாற்பத்தி நாலாவது திரைப்படம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கார்த்திக் சுப்புராஜோடைய டைரக்ஷனில் பயங்கர பிஸியாக அந்த படத்தோடைய ஷூட்டிங் அந்தமானில் போயிட்டுருக்கு. இந்த படத்தோடைய ஹீரோயின் பூஜா ஹெக்டேன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பூஜா ஹெக்டே இதுக்கு முன்னாடி எவ்வளோ சேலரிஸ் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா மூணு கோடி இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்காக அவங்க வாங்கியிருக்க சேலரி நாலு கோடி. எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்காங்க. அண்ட் அசர்பைஜானில் பயங்கர பிஸியாக நம்மளுடைய டைரக்டர் Vidamuyarchi படத்தோடைய டைரக்டர் இருக்கார். அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை ஜூன் இருபத்தி நாலாம் தேதி வந்து அசர்பைஜானில் ஸ்டார்ட் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. முப்பது நாள் தொடர்ந்து ஷூட்டிங் நடக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இதோட மொத்த படத்தோடைய ஷூட்டிங்கை முடிக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. பேட்ச் ஒர்க் கூட இல்லை அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோடைய ரிலீஸை கண்டிப்பாக தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க பிளான் பண்ண மாதிரியே நடக்குதான்னு சொல்லிட்டு. அண்டு சிக்கந்தர் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை பயங்கர கிராண்டாக மும்பையில் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. Director A R Murugadoss, Salman Khan and Rashmika Mandanna இவங்க ரெண்டு பேருடைய நடிப்புலாம் இந்த படம் ரெடியாக போகுதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த படத்துடைய ஷூட்டிங் ஃபஸ்ட்டு ஃபேஸில் ஒரு லாங் டைமில் பிளான் பண்ணியிருக்காருன்னா கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது நாள் தொடர்ந்து ஷூட் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. இந்த ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஆஃப் ஷூட்டிங்கை முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் ஏஆர் முருகதாஸ் சென்னைக்கு வராரு. இந்த சென்னையில் என்ன பண்ண போகிறாருன்னா மீண்டும் சிவகார்த்திகேயன் ஏஆர் முருகதாஸுடைய ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி போக போகிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா சிக்கந்தரையும் சிவகார்த்திகேயனுடைய ப்ராஜெக்டையும் சைமல்டேனியஸாக பண்ண போகிறான்றதான் இப்போ நமக்கு கிடச்சிருக்க அப்டேட்.